இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கலங்காமல் இரு. 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுது, நீ பலங்கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு. இந்த வசனத்துல நாங்க 3 காரியம் செய்ய வேணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது, நாங்கள் பலங்கொண்டு தைரியமா இருக்க வேணும். ரெண்டாவது, பயப்படாமல் இருக்க வேணும். மூன்றாவது, கலங்காமல் இருக்க வேணும். எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த நிலைமையிலும் நாங்கள் இந்த 3 காரியத்தையும் கை கொண்டு இருக்க வேணும். எந்த பிரச்சனை வந்தாலும் தேவனிடத்துல நாங்கள் ஜெபிக்கும் போது அந்த பிரச்சனையிலிருந்து தேவன் எங்களுக்கு விடுதலை கொடுப்பாருங்கிற ஒரு விசுவாசம் எங்களுடைய வாழ்க்கையில தைரியத்தை உண்டு பண்ணுது. ஆகையால நாங்க தைரியமா இருக்க வேணுமாக இருந்தா தேவனிடத்துல கண்மூடித்தனமான நம்பிக்கையும் விசுவாசமும் எங்களிடத்துல இருக்க வேணும். அப்படிப்பட்ட விசுவாசம்தான் உண்மையில் எங்களுடைய வாழ்க்கையில தைரியத்தை உண்டு பண்ணி கொடுக்கிறது. அந்த தைரியம்தான் நாங்க வாழ்க்கையில மீதி காலத்தை எதிர்த்து போராட வைக்கிறது. பயம் என்றது தேவன் எங்களுக்கு கொடுத்த காரியம் அல்ல. தேவன் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று வசனம் சொல்லி இருக்கிறது. ஆகையால நாங்க எந்த காரியத்தை குறித்தும் பயப்படக்கூடாது. வேதாகமத்தை நாங்கள் புரட்டி பார்த்தோமாக இருந்தால் அதில் 365 தடவைகள் பயப்படாதே என்ற சொல் அமைந்திருக்கிறதாக வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால வருடத்துல 365 நாட்களும் நாங்கள் பயப்படாமல் இருக்க வேணும். எந்த காரியத்தை குறித்தும் நாங்கள் பயப்படக்கூடாது. எந்த காரியமாக இருந்தாலும் நாங்கள் தேவனோடு கூட எதிர்த்து நிற்க பழகி கொள்ள வேணும். ஆகையால நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில பலம் கொண்டு தைரியமாகவும் பயப்படாமலும் எது வந்தாலும் கலங்காமலும் இருக்க வேணும். வசனமும் சொல்லுகிறது, கவலைப்படுகிறதுனால் எவன் தன் சரீரத்தில் ஒரு முழமாவது கூடுகிறான் என்று. ஆகையால கவலைப்படுகிறதுனால, ஒரு காரியத்தை குறித்து கலங்குகிறதுனால எதுவும் மாறப்போறதில்லை. ஆகையால கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். தேவன் எங்களை நடத்த போதுமானவராக இருக்கிறார். Have a hopeful day.